சரியாக நான் இதை நிறைவு செய்ய வேண்டியிருப்பதால், ஏனென்றால் அரங்க பொறுப்பாளர்கள் எல்லாம் அதை குறிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிடம் வரை நீங்கள் கட்டுரைக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒரு ஐந்து நிமிடம் நாம் கலந்துரையாடலாம். இல்லை என்றால் நாம் கலந்துரையாடல் இல்லாமல் கட்டுரையை இருபது நிமிடத்தில் நிறைவு செய்யலாம். அது என் கையில் மட்டுமல்ல, உங்கள் கையிலும் இருக்கிறது. ஆர்வமாக நீங்கள் வினாக்களை எழுப்பி கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் எனக்கு இருக்கிறது. எனவே ஏதோ வந்தார்கள், கட்டுரை படித்தார்கள், போனார்கள் என்று நீங்கள் விட வேண்டாம். அவர்கள் ஐயங்களை எல்லாம் குறிப்பாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தலைவர் என்ற நிலையில் எனக்கு பதில் சொல்ல தெரிந்தால் நான் சொல்கிறேன். கட்டுரையாளருக்கு உதவியாக நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும். இந்த அமர்வின் முதல் கட்டுரையை வழங்க டாக்டர் ஆ ஆனந்த நடராசன் அவர்களை அழைக்கிறேன். அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர், இலக்கண ஆராய்ச்சியில் ஈடுபாடு உடையவர். அவர் தூது இலக்கியங்களில் யாப்பியல் வளர்ச்சி என்ற கட்டுரை இப்போது நமக்கு வழங்குவார்கள்.
பெருமைக்குரிய தலைவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர்களே, வந்திருக்கின்ற பேராசிரியர்களே, தமிழார்வர்களே, குழந்தைகளே, தாய்மார்களே, எல்லோருக்கும் முதற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கட்டுரையை படிப்பதற்கும் தலைமை வகிப்பதற்கும் வழிவகுத்த அரசுக்கும் அதனுடைய அமைச்சர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்து, என்னுடைய கட்டுரையாகிய தூது இலக்கியங்களில் யாப்பியல் வளர்ச்சி என்ற தலைப்பில் என்னுடைய கட்டுரையை படிக்கின்றேன். யாப்பு என்பது இலக்கியத்தில் அமையும் மொழிநடையை அறிய துணை செய்யும் கருவி. முறைப்படி அமைக்கப்பட்ட செய்யுளின் சட்டமுறையே யாப்பு என்றும், தொகுப்பு முறைப்படி அமையாத சட்டங்களின் தொகுப்பு யாப்பு அன்று என்றும், இச்சட்டங்களின் அமைப்பு வரையறைக்கு உட்பட்டு இருத்தல் வேண்டும் என்றும் கூறலாம். செய்யுளில் பயன்படுத்தப்பட்ட பா அமைப்பை விளக்குவது யாப்பாகும். பா அமைப்பு செய்யுளில் ஓசை இனிமையை அடிப்படையாக கொண்டுள்ளதால் பாக்களின் அமைப்பு நிலையும் ஓசை நிலையும் யாப்பு நெறிக்கு அடிப்படையாக விளங்குகின்றன. தொல்காப்பிய உரையாசிரியராகிய பேராசிரியரும் பா என்பது சேட்புலத்திலிருந்த காலத்தும் ஒருவன் எழுத்தும் சொல்லும் தெரியாமல் பாட பாடம் ஓதுவதால் அவன் செய்யுளை மிகைப்பித்து இன்ன செய்யுள் என்று உணர்தற்கு ஏதுவாகிய பறந்துபட்டு செல்வதோர் ஓசை என்று பாவிற்கு ஓசை இன்றியமையாது என்று தெரிவிக்கிறார். அறிஞர்கள் யாப்பு என்பதை பற்றி கூறுகின்ற விளக்கங்கள் செய்யுளில் அமையும் அதன் இலக்கணத்தை சுட்டுகின்றன எனலாம். செய்யுள் தோறும் வரையறுக்கப்பட்ட அடிகள், அடிதோறும் முறையாக வரும் சீர்கள், சீர்தோறும் பயிலும் அசைகள், அசைதோறும் அமையும் எழுத்துக்கள் என்ற இவற்றில் இனிமைக்காக பயிலும் சந்த அமைப்பு என யாப்பு என்னும் கருவியில் பல உட்கூறுகள் அமைந்துள்ளன. இவை அனைத்தும் கூடியே யாப்பாக செவிக்கு இனிமையக்கும் கருவியாக அமைகின்றது. தூது இலக்கியங்களில் யாப்பு. Tamil இலக்கியங்களில் அமைந்த யாப்பின் வளர்ச்சி நீண்ட வரலாற்று பிரிவுடையது. Tamil இலக்கிய வகையில் காலச்சூழலுக்கும் கருத்து விளக்கத்திற்கும் பாடுபொருளுக்கும் ஏற்ப பல்வேறு யாப்பு வகைகள் காலந்தோறும் செல்வாக்கு பெறத் தலைப்பட்டன. கலிவெண்பா ஒன்றே தூது இலக்கியங்களில் பழமையான யாப்பு வகையாக விளங்கியது. எனினும் பிற்காலத்தில் நிலைமண்டல ஆசிரியம், ஆசிரிய விருத்தம், கலிவிருத்தம், கொச்சகக்களி, கட்டளைக்களித்துறை முதலிய பிற வகைகளிலும் தூது இலக்கியங்கள் எழலாயின. கலிவெண்பாவின் வளர்ச்சி. தூது இலக்கியங்கள் கலிவெண்பா என்னும் யாப்பு வகையிலே அமைதல் வேண்டும் என்பது பாட்டியல் நூல்கள் கூறும் இலக்கணம். அவ் இலக்கணம் கருத்துக்களால் தலைவன் அல்லது தலைவியின் மன உணர்வுகளை சீரிய முறையில் வெளிப்படுத்துவதற்கு பிற யாப்பு வகைகளை விட கலிவெண்பா யாப்பே ஏற்றது என இலக்கிய ஆசிரியர்கள் கருதிய செய்தி இதனால் புலனாகும். கலிவெண்பா தூது என நவநீத பாட்டியலும் கலிவெண்பாவினால் விரித்து பகர்வது என்று பிரபந்த மரபிலும் கூறுவதை காணலாம். இலக்கண விளக்கம் முத்துவிரியம் போன்ற நூலும் இவ்விலக்கணத்தையே கூறுகின்றன. கலிவெண்பா இலக்கண வளர்ச்சி. தொல்காப்பியர் கலிப்பாவின் நான்கு வகைகளில் ஒன்றாக கலிவெண்பாவை கூறுதலை ஒத்தாழிசை கலி, கலிவெண்பாட்டே கொச்சகம் உரலோடு கலி நால் வகைத்தே என்ற நூற்பாவால் அறியலாம். தூது இலக்கியங்களில் கலிவெண்பா. கலிவெண்பாவின் வடிவிய நிலை மேலும் படிப்படியாக மாற்றம் பெற்றது. தூது இலக்கியங்களில் பயின்று வரும் கலிவெண்பாவின் அமைப்பில் இரண்டாம் அடியில் இறுதிதோறும் அமையும் சொல் தனிச்சொல் ஆகியது. முதலடியின் முதற்சீருக்கு ஏற்ப தனிச்சொல்லில் விகற்பம் அமைந்தது. ஈரடிதோறும் எதுகை ஒத்தமைந்தது. இம்முறையில் ஈரடிதோறும் எதுகை ஒத்தமைவதால் ஈரடிகளும் கண்ணி என்னும் பெயரால் வழங்கப்பட்டன. இத்தகைய அமைப்பு அமைப்பு முறை தூது இலக்கியங்களில் பயின்று வரும் கலிவெண்பாவுக்கு உரிய அமைப்பாகியது. தூது இலக்கியங்கள் முழுமையும் இத்தகைய கலிவெண்பா அமைப்பே உடையன உடையன. காரிய உரையாசிரியர் நீற்றடி அமைப்பு நிலையால் மட்டுமின்றி இலக்கண வகையாலும் இப்பாவகையிடையே வேறுபாடு உண்டு என்பர். கலித்தலை தட்டு கலியோசி தழுவி ஈற்றடி முச்சீராக வருவன கலிவெண்பா என்றும் வெண்கலிப்பா என்றும், வெண்தலை தட்டு வெள்ளோசி தழுவி நீற்றடி முச்சீராக வருவது கலிவெண்பா என்றும் கூறுவர். மங்களமொழி. நூலின் தொடக்கத்தில் முதற் செய்யுளில் அமையும் முதல் மொழி மங்களச் சொல்லாக இருத்தல் வேண்டும் என்றும் அத்தகைய சொற்கள் முப்பத்தி ஒன்பது என்றும் பாட்டியல் நூல்கள் பட்டியலிடுகின்றன.
இவற்றுக்கு மேலும் பாட்டின் உரையாசிரியர்களும் பலவற்றை மங்கள சொற்களாக குறிப்பிட்டுள்ளனர். முதல் தூது நூலாகிய உமாபதி சிவத்தின் நெஞ்சொடு தூது பூமேவும் என்ற மங்கள மொழியோடு அமைந்துள்ளது. இம்மரபு கலிவெண்பா யாப்பிலமைந்த அனைத்து தூது நூலிலும் பின்பற்றப்பட்டுள்ளது. தூது இலக்கிய பொருண்மை நிலையில் இறுதியில் மாலை வாங்கி வருமாறு வேண்டும் பகுதி இடம்பெறலே தூது நூலின் இயல்பு. இந்நிலைக்கேற்ப நூலின் இறுதியடியில் மங்கள் கமழ தார் வாங்கி வா என்பன போன்ற என்பன போன்று வா என்ற முடிவுடன் தூது நூல்கள் பெரும்பாலும் நாள் என்ற வாய்ப்பாட்டு சொல்லுடன் முற்றுப்பெறுதல் பெரும்பான்மையாக உள்ளது. முப்பது நூல்களில் பத்தொன்பது நூல் வா என்ற சொல் முடிவே இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே பொருண்மைக்கு ஏற்ப முடிவுச்சொல் அமைப்பதிலும் தூது இலக்கியங்களிடையே ஒரு வரையறை இருந்தது என்பது புலனாகும். வாய்ப்பாட்டு சொற்களின் பயிற்சி நிலையை காண்கிறால் ராசி.